தமிழில் சொல்லுதேன். உலகத்தில் பெண்ணுடைய சுதந்திரம்னு சொல்லுதாங்க. எழுபத்தெட்டாவது வரப்போகுது. எண்பது பேர் ஒரு நாள் கற்பழிக்கப்படுதாங்க பெண்கள். பெண்களுடைய நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து கவர்மெண்ட் இந்த குடியை வைக்கதான். குடிக்க போய் தானே அப்படி பண்ணுனான். குடிக்க நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. தீபாவளி வருது, இப்போ நியூ இயர் வருது. கவர்மெண்ட்டுக்கு ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, மில்லியனாக பில்லியன் கோடி கிடைக்கும். எல்லா இடத்துலையும் பீரு கிடி கடை திறந்து வச்சுட்டு குடிக்காதேன்னா குடித்தவன் போய் குடிக்க முடியாத என் தங்கமே பொண்ணே என் தங்கமே உன் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லுவான். குடித்த பிறகு ஏற்றி அப்படியே மலை புண்டை மலை குதி மலை ஒப்பனை மலை உம்மா புண்டை சுண்ணி அம்பு வாயில் வாங்கு அவன்கிட்ட போகிற இவன்கிட்ட வர ஏன்டா இல்லைன்னா இவன்கிட்ட போகிற கூட்டி விட்டு சம்பாதிப்பேன். நீ எங்கே படித்து உனக்கு வேலை கிடைக்கவே தெண்டச்சோறு வீட்டில் வந்து வேலைக்கு போனால் சிமிட்டிட்டு எங்கே போகிற? டெய்லி படுக்கணும். மூணு நாள் மின்சாரம் இருந்தால் படுக்கலைன்னா ஏன்டா படுக்கலைன்னா ஏன்டா படுக்க? சுண்ணி அம்பு வாயில் அங்கே ஒப்பனை மலை உம்மா புண்டை அப்படியே செருகி பலாட்டுறா முண்டை அவன்கிட்ட போகிற இவன்கிட்ட போகிற சொந்தக்கார ஒரு வேலைக்காரன்ட்ட பேசினா அவன்கிட்ட போகிற, அண்ணன் தம்பி பிள்ளைகிட்ட பேசினாலும் அவன்கிட்ட படுக்க, ஒரு பிள்ளைய லவ் பண்ணி கல்யாணம் முடித்தா கல்யாணம் முடித்தா அவன் புருஷன்ட்ட படுக்க இவன்கிட்ட படுக்க இவன்கிட்ட படுக்க, இப்படி தேவடியா பயலுக இருக்கானுங்க ஒவ்வொரு பயலுக. எப்பா குடி.